ஆடும் பரிவேல நிசேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானிசகோதரனே நிஜகோதரனே உல்லாச யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ ல்லாமரை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்க்க நல் நவில் நான் மறையோ யானோ மனமோ தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடு மக்களெனும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டெழுசூருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாய களிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலேல் அகமாடை நின்று நின்றுதயங்குவதே திணியான மனோசிலை மீதுனதாள் அனியாரரவிந்த மரும்புமதோ பணியாயனவள்ளி பதம் பணியும் தனியாதிமோகதயாவரனே கெடுவாய் மணநே கதிகள் கரவா திடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூண்படவே விடுவாய் விடுவாயே வினையாவயுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் மகன் சமரம் பொருதானவநாசகனே மட்டூர் மங்கையர் மையல்வளை பரிசின் ரொழிவேன் தட்டூடரவேல் செயலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே கார் மாமிசை காலன்வரில் கலவத் தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்பவலாரிதலாரியனும் சூர்மாமடியொடுவேலவனே கூகாயனயன் கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா நாகாசலவேலவநாலுகவி தியாகாசுரலோகசிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் சும்மா சும்மாயிரு சொல்லரஎன்றலுமே அம்மா பொருளொன்று பொருளொன்றுமறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ நின்றதுவே கைவாய்க் கதிர்வேல் முருகன் கழல்வெற்று உய்வாய் மணநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் செல்லும் அவாவினையே முருகன் குமரன் புகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயின் குணபஞ்சரனே பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையின் உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா சுரலோகதுரந்தரணே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர்தந்ததனால் பூமேல் மயல்போயரமிப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே உதியாமரியா உணராமரவா விதிமாலியா விமலன் புதல் வா அதிகானகாபயமராவதிவலசூர பயங்கரே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகிய வா அடியந்த மிலாயில் மிலாயில்வேலரசேமிடியொரு பாவிவெளிப்படினே அரிதாகியமை பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதார நவிக்கிரமவிழ் இமயோர் மரவா கருதாமறவா நெரிகானயனுக்கு இருதாழ்வனசந்தர ிசைவாய் வரதா முருகா மைல்வாகனே காளை காளைக்குமரேசன் எனக் கருதி தாழைப் பணியத்தவமைதியவ பாளைக் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதிமேருவையே அடியை குறியாதறியாமைனால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள்மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே கூர்வேல் விழிமங்கையர்குங்கையிலே சேர்வே நருள் சேரவும் என்னும் அதோ சூர்வேரொடு குன்று தொலைத்தனெடும் போர்வேல புரந்தர பூபதியே மெய்யேயன வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகமயான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே மின்னே நிகர்வாழ்வி விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கிவரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இல்லேயனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி நிறுவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வானுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறுருவர்க்கிசெய்விப்பதுவே பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே உயழ்வாயன என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில்வாகனே கலையே பதறி கதறித் தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோ குலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகி மந்தாகிநிதந்த கந்தா முருகா கருணாகரனே சிங்காரமடந்த யர்த்தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய் சங்கிராமசிகாவலண்முகநே கங்கா நதிபால கிருபாகரனே விதிகானும் விதிகானுமுடம்பை விடாவினை கதிகான மலற்கழல் என்றருள்வாய் முதல் முதல்வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே நாதாகுமரானமவின்றனார் ஓதாயன தோதியதைப் பொருள்தான் வேதா முதல் வின் அவர் சூடுமலற்பாதகுரமின் பதசேகரனே கிரிவாய் விடு விடுவிக்கமே இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தயே ஆதாளியை ஒன்றரியேனை ஆண்டது செப்புமதோ கூதாழகிராத குலிக்கிறைவா வேதாளகனம் புகழ்வேலவனே மாயே சனனங்கடமாயை மூவேடனையின்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே சிவசங்கர தேசிகனே வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசும் தினையோடிதனோடு தெரிந்தவனே சாகா தினையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்சயுனாள் வாகா முருகாமையில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை அற்றதுவே